ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? சாம்பார் தான். அதுவும் வெண்டைக்காய் சாம்பார். சிறுவத்தம் பருப்பு மைசூர் பருப்பில் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ரெண்டு பருப்பையும் ஒரே கப்பு சின்ன அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விசில் போட வச்சுங்க ஒரு விசிலுக்கு. அப்புறம் கொஞ்சம் சின்ன கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க ஊற வச்சு. அப்புறம் நான் இரநூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அது சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் அதை நீல வாக்கில் வெட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து வச்சு அதே கடாயில் வெங்காயத்தை வதக்குங்க. அப்புறம் தக்காளி வதக்குங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்து மூடி போட்டு வச்சுருங்க. ரெண்டுமே நல்லா வெந்து வந்துடும். அப்புறம் கரைச்சி வச்ச புளியில் அந்த தண்ணியெல்லாம் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் இன்னொரு ரெண்டு பச்சை மிளகா, இந்த மூணையும் ஒரே இதாக போட்டு கரைச்சிக்கோங்க. தனித்தனியாக போட்டால் கட்டி விழுந்துடும். அதனால் எல்லாமே ஒரே புளி தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வதக்கி வச்ச இதில் தக்க புளி தண்ணியை ஊற்றிடுங்க. அப்புறம் வெண்டைக்காய் போட்டுருங்க. நல்லா அது கொதித்து வந்துடுமா, அதிலே உப்பு உரப்பு எல்லாமே அந்த வெண்டைக்காயில் இறங்கிரும். அவிச்சு வச்ச பருப்பு கொஞ்சம் தனியாக எடுத்து நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் ஊற்றுங்க. டைரெக்டாக அதில் போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும் பருப்பு. அப்புறம் நல்லா தனியாக கரைச்சி எல்லாம் ஒன்று போல் கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு கொதித்து வந்துடுமா, நல்லா சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிட்டு. இதுக்கு மேலே உங்களுக்கு உப்பு திருப்பி போடணுன்னா உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன்லேயே எனக்கு கரெக்டாக வந்துட்டு. அப்புறம் கொஞ்சம் இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை இந்த மூணையும் போட்டு நல்லா தாளித்து அந்த சாம்பார் மேலே ஊற்றி சாம்பார் ரெடி. இன்றைக்கி நான் வெறும் சாதத்துக்கு சாம்பார் தான் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இது கூட ரெண்டு அப்பளம் தான். எப்படி வந்திருக்கு வெண்டைக்காய் சாம்பார்? எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். வெ அந்த வெண்டைக்காய் குழையவும் இல்லை, பச்சையாகவும் இல்லாமல் கரெக்டாக பர்ஃபெக்டாக திக்னஸாக வந்திருக்கு சாம்பார் இன்றைக்கி. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு என்னோடய சேனலுக்கு. ஓகே, thank you, bye bye.